அனைத்து தமிழஞ்சங்களுக்கும் வணக்கம். நான் கண்ணன் முருகேசன், கட்டுமான பொறியாளர். நம்ம ஈசிஆர் சைட்டில் இருக்கோம். லிண்டல் மட்டம் பிரிக்குருக்கு முடிய போகுது. இது வரைக்கும் வேலை எப்படி நடந்திருக்கு, இதில் வந்து கொஞ்சம் ரூம் ஆல்ட்ரேஷன்லாம் பண்ணோம், அது எதனால் பண்ணோம், எப்படி எடுத்துகிட்டு வந்தோம், இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம எப்படி அணுகணும், ஒரு பிரிக் ஒர்க் நடக்கும்போது என்னென்ன ஐடியாஸ் திரும்ப நம்மளுக்கு வரலாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சில்மெட்டெல்லாம் சூப்பராக போட்டு பக்கமான பிரிக் ஒர்க்கு கொண்டு வந்திருக்கோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ உங்களோட நண்பர்களுக்கும் பகிர்ந்துங்க. இதே மாதிரி நம்ம கட்டுற மாதிரி உங்களுக்கும் வீடுகள் கட்டி தரணும், சென்னையை சுற்றி வந்து உங்களுக்கு வேணும்னா நம்மளை வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். பிளானு, ஸ்ட்ரக்சரல் ட்ராயிங் எல்லாமே நம்ம வந்து பக்காவாக பண்ணி தரோம். உங்களுக்கு வேணும்னாலும் நீங்கள் இது பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் நம்மளுடைய பில்டிங்கு ஸ்டேஜு. ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்து பிரிக் ஒர்க் போயிட்டுருக்கு. கீழே வந்து இன்னும் சென்ட்ரிங் பிரிக்கலை. நம்ம வந்து இருபத்தோரு நாள் கழிச்சு தான் பிரிப்போம். அதனால் இன்னும் நாள் ஆகலைங்கிறதுனால சென்ட்ரிங் இன்னும் பிரிக்கலை. ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு வந்தாச்சு. மேலே மேலே வந்து ஒர்க்கு போயிட்டுருக்கு. ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து படிக்கட்டும் ஒரு ஃப்ளைட்டு காங்கிட்டு போட்டாச்சு. ஃபஸ்ட் ஃப்ளோருடைய ஃப்ளைட்டு வந்து ஃபஸ்ட் ஃப்ளைட்டு ஃபஸ்ட் லேண்டிங் காங்கிட்டு போட்டு இந்த ஒர்க்கும் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இதெல்லாம் ஓரளவுக்கு ஏழடி மட்டம் கம்ப்ளீட்டாக முடிஞ்சுது. இது மட்டும் நம்மளுக்கு மெயின் டோர் வந்து எட்டு அடி மட்டங்கிறதுனால இதை மட்டும் தூக்கி போட்டிருக்கோம் வாலை. மீதி ஏழு அடி முடிஞ்சுது. இந்த கம்பி எடுத்து வந்து செகண்ட் லேண்டிங் இதில் அடிச்சுக்கலாம் நம்ம. இப்போ ஹாலை பொறுத்த வரைக்கும் வந்து இந்த வாலெலாம் முடிஞ்சுது. இப்போ இந்த ஹாலில் வந்து ரெண்டு விண்டோவாக ஃப்ரெஞ்சு விண்டோ கொடுத்தாச்சு. எதனால் அப்படின்னா இந்த டோருக்கு நேர் வந்து நம்மளுக்கு இந்த டோருக்கு நேர் வந்து குத்தல் வர மாதிரி இது கரெக்டாக டோருடைய அளவு. இந்த ஓப்பனை நேராக வச்சுட்டு டோருடைய இந்த சைடு ஒரு விண்டோ, இந்த சைடு ஒரு விண்டோ மாதிரி கனெக்ட் பண்ணியாச்சு.
இப்போ இது நம்மளுடைய மாஸ்டர் பெட்ரூமு கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருக்கு. இந்த பக்கம் வந்து நம்மளுக்கு ஒரு விண்டோ, இந்த பக்கம் ஒரு விண்டோ, நல்லா பெரிய ரூமு, முப்பத்தேழு குழி வச்சு பண்ணியிருக்கோம். இப்போ இந்த பக்கம் இது ரூமோடைய என்ட்ரன்ஸு, இந்த பக்கம் வந்து ட்ரெஸ்ஸிங்கோடது. அன்றைக்கி வந்து ட்ரெஸ்ஸிங்கில் ஓப்பன் வந்து இங்கே இங்கே கொடுத்துருந்தோம். இதை மட்டும் வந்து போடுறதுக்கு முன்னாடியே ஆர்டர் பண்ணி வாஷிங் மிஷின் இங்கே வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுனால டோர் ஓப்பன் இங்கே கொடுத்து அது வந்து உள்ள நம்மளுக்கு ரெஸ்ட் ரூமு. இந்த இந்த இடத்துல வந்து வாஷ் பேஷன் வந்துடும் மிரரோட. இங்கே வந்து இந்த கல் நீட்டிருக்கிறதுக்கு நேர் வந்து வால் வச்சு கிளாஸட் வந்துடும். அந்த பக்கம் வந்து வெட் ஏரியா, ஷவர் ஏரியா. இதை கல் கட்டாமல் கண்ணாடி வேணாலும் நம்ம போட்டுக்கலாங்கிறதால சில்வர் மட்டும் நீட்டி வச்சுருக்கோம். இப்போ இந்த போர்ஷன்லாம் கம்ப்ளீட்டாக முடிஞ்சுது, எல்லாமே எல்லாமே முடிஞ்சுது. இந்த போர்ஷன் வந்து ட்ரெஸ்ஸிங் ஏரியா. இந்த டோருக்கு இந்த பக்கம் இருக்கிற ஒரு ஃபோர் ஃபீட் இருக்குது. இது வந்து ட்ரெஸ்ஸிங் யூனிட்டாக யூஸ் பண்ணிக்கலாம். இதுவும் ஒரு நல்லா சூப்பராக பண்ணியாச்சு. இப்போ இந்த சங்கன் ஒர்க்கு முடிஞ்சுது. இந்த மாதிரி சில்மேட் வந்து நாலரை வால் இருந்துன்னா ரெண்டு ஸ்டேஜில் போடணும். இங்கே போட்டிருக்கோம் பாருங்கள், கீழே ஒரு சில்லு, கீழே ஒரு சில்லு. கம்ப்ளீட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ரெண்டு சில்லு இடையில இருக்கும். அந்த மாதிரி ரெண்டு சில்லு கொண்டு வரணும் எப்போவுமே நாலரை வாலில். அதனால் அந்த மாதிரி ஒரு அமைப்பாக இதை எடுத்துகிட்டு வந்துட்டுருக்குறோம். இப்போ இடையில வந்து பெரிய ஒன்பதாங்கள கால் வாலெல்லாம் ஒரு இடத்துலையும், கீழேயே ஜன்னல் இருந்ததுன்னா அதுலேயும் ரெண்டு இடத்துலையும் அந்த மாதிரி கொண்டு வரணும். ஒர்க்கு சூப்பராக இருக்குது. நீங்களும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஒரு சின்ன விஷயம் வந்து ஆர்டர் பண்ணோம். வாங்க மிஸ்திரி. இப்போ இந்த விண்டோ பாருங்கள், சில்லு இங்கே ஒரு சில் போட்டோம். ஏன்னா விண்டோடைய லெவலில் ஒரு சில் போட்டோம். இந்த பாதியே பிரித்து இங்கே ஒரு சில்லும் போட்டோம் பாருங்கள். போட்டு இதுக்கு மேலே இது வந்து செவன் ஃபீட்டுக்கு ஃபுல்லாக வந்துடும். இந்த மாதிரி பெரிய விண்டோ போடுறோம்னாலும் இடையில சில்லு ஒன்று போடணும். அப்போ ரெண்டு சில்லாகிடும் கணக்கு, பிரச்சனை கிடையாது. அப்படி தான் செய்யணும். இப்போ இந்த வால் பாருங்கள், இது வந்து டிவி வருது. ஏற்கனவே என்ன பண்ணியிருந்தோம்னா இங்கேருந்து எயிட் ஃபீட் இந்த மாதிரி வச்சுருந்தோம். இப்போ இது வந்து சிக்ஸ் ஃபீட்டு ஆக்கி இந்த வாலை அட்ஜஸ்ட் பண்ணி இந்த சிமெண்ட்லாம் முடிச்சு வச்சாச்சு. டைனிங்கில் என்ன பண்ணியிருக்கோம்னா வாஷ் ஏரியா ஒன்று வச்சுருந்தோம். அது வேணாம்னு சொல்லி பால்கனியில் வந்து வாஷ் ஏரியா இருந்ததை எடுத்தாச்சு. இந்த இடத்துல வந்து மட்டும் பிரிக் ஒர்க் போட்டிருந்தோம். வாஷ் ஏரியா வேணாம்னு சொல்லிட்டாங்க. அதை எடுத்துகிட்டு ஃபுல் டைனிங் ஃபுல் பால்கனியாக மாற்றியாச்சு. ஃபுல் பால்கனியாக மாற்றி இதையும் அந்த டூ ஃபீட் அட்ஜஸ்ட் பண்ணி இதில் நல்லா பெரிய விண்டோ ஆறுக்கு ஆறு விண்டோ போட்டு பண்ணியாச்சு. இங்கேயும் ஒரு நாலுக்கு நாலு விண்டோ ஒன்று வர மாதிரியும் பண்ணியாச்சு. இது ஃபுல் டைனிங் ஸ்பேஸு நல்லா பெரிய ஸ்பேஸாக நம்மளுக்கு கிடைக்கும். இது மேஜராக பெரிய கரெக்ஷன் பண்ணது வாஷ் ஏரியாவை எடுத்துகிட்டு, ஏன்னா லுக்கு பார்க்க ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படிங்கிறதுனால அதை ஒன்று மாற்றிட்டோம். மாற்றினதுனால இது நாலு அடி விண்டோவாக இருந்ததும் நல்லா ஆறு அடி விண்டோவாகவும் மாறிடுச்சு. அதனால் வந்து இங்கே இருந்த ஓப்பனை அடைச்சிட்டு இந்த கிச்சனுக்கு டோர் மட்டும் இதில் கொண்டு வந்துட்டு இங்கே என்ன பண்ணுறோம்னா இந்த கிச்சன் பெரிய கிச்சனாக இருந்ததை என்ன பண்ணுறோம்னா தடுத்து அங்கே வந்து ஒரு மூணே முக்காலுக்கு அஞ்சரையில் இருக்கிற வாஷ் ஏரியா. இது எதுக்கு கேட்டிருக்காங்க அப்படின்னா நமக்கு நார்மலாக இங்கே சிங்கு வரும், கிச்சனில் சிங்கு வரும். இருந்தாலும் வந்து பாத்திரங்கள் நிறைய இருக்குது, எடுத்து வச்சு அலசணும் அப்படின்னாக்கா நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உட்காந்துட்டு பாத்திரம் தேய்க்கலாம், எல்லாத்துக்குமே நல்லா இருக்குங்கிறதுனால அந்த ஒரு ஏரியாவும் இதை வந்து ஒரு ஸ்டோராகவும் இந்த இடத்த ஒரு ஸ்டோராகவும் மாற்றியாச்சு. ஒரு மூணே முக்கால் அடி பிரித்து மொத்தம் பன்னெண்டரை பன்னெண்டு பதிமூன்று அடி இருந்துச்சு. பதிமூன்று அடியில் மூணே முக்காலை பிரித்து நம்ம வந்து இப்போ இது இந்த கிச்சன் தனியாக பிரிச்சாச்சு. இப்போ கிச்சனுடைய அளவு ஒன்பதரைக்கு பன்னெண்டரை அந்த மாதிரி கிடைக்கும். போதுமான அளவு தான், நல்லாயிருக்கும். நம்ம வந்து மேடை வந்து ஒரு சி டைப்லேயோ இதில் கூட இழுத்தும் நம்ம கூட மேடை பண்ணிக்கலாம். ஐடியா இருக்குது. இதை மட்டும் மேலே தூக்கி வரணும். இப்போ இதுதான் ஆர்டர் பண்ணோம். இது எப்படின்னா நம்ம கட்டும் போது பார்த்துட்டு எலிவேஷன்லாம் போட்டிருக்கோம். இருந்தாலுமே இந்த ஏரியா பெரிய பால்கனியாக இருந்தால் நல்லா இருக்குமேன்னு ஃபீல் பண்ணாங்க. ஓகே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டோம். அதையும் அது மாதிரி கொண்டு வரோம். இப்போ இந்த மாதிரி ஒர்க்கு நடக்கும் போதே ஓனர் வந்து வச்சுட்டு நம்ம ஒரு ஒரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செய்யும்போது இந்த மாதிரி கரெக்ஷன்ஸு நம்ம பிளானிங்கில் இருக்கிறத எதை மாற்றணும்னு ஐடியா வந்தால் கூட நம்ம அப்பப்போ மாற்றிடலாம். இல்லைன்னா முடிச்சதுக்கப்புறம் இந்த ஐடியா வரும்போது அதை செய்கிறது ரொம்ப சிரமம். இப்போனா லிண்டல் எல்லாமே கோர்த்து பக்காவாக வந்துடும். ஒர்க்கு நடந்திருக்க வரைக்கும் எப்படி இருக்குன்னு பாருங்கள். சைட்டும் நல்லா க்ளீனாக இருக்கணும். இப்போ இந்த லிண்டல் மட்டும் முடிச்சுட்டு சுத்தமாகவே க்ளீன் பண்ணுறோம் எல்லாத்தையுமே. கல் கில் எல்லாம் எடுத்து உரம் வச்சு நல்லா க்ளீன் பண்ணணும். டெய்லி ஓரளவுக்கு க்ளீன் பண்ணிட்டு டெய்லி க்யூரிங் பண்ணணும். காலைல ஆறு மணிக்கு எழுந்திரிச்சி ஆளுங்க தங்கியிருக்கிறதால க்யூரிங் பண்ணிடுறாங்க. ஆளுங்க இல்லைனாலும் சப்போர்ட் பண்ணுவாங்க. இது வந்து நம்ம பூமி பூஜை இப்போ யூஸ் பண்ண கல் எடுத்து வச்சிருந்து பிள்ளைங்களை வரத்துக்காக கொண்டு வந்தாச்சு. இப்போ இதுதான் நம்மளுக்கு இந்த ஏழு அடி மட்டத்துலேருந்து ஒரு பார்வை. இந்த ரூமு எல்லாமே அப்பப்போ முடிக்க முடிக்க நம்ம க்ளீன் பண்ணிடணும். இதெல்லாம் ஜாமான் வந்து இந்த சைடு வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணதை எடுத்து வச்சுருக்கோம். தேவையான ஜாமானை வச்சுக்கணும், தேவையில்லாத ஜாமானை ஓர்சல் பண்ணணும். தே தேவையில்லாத கழிவுகளை வந்து அப்புறப்படுத்திக்கிட்டே இருக்கணும். இப்போ வந்து உடைக்கிறோம், தூள் வருது, கலவை போடுறோம், எல்லாத்தையும் ஓர்சல் பண்ணிவிட்டு சுத்தமாக சைட்டு வந்து நீட்டாக இருக்கணும். இப்போ லிண்டல் மட்டம் முடிஞ்சுதுன்னா பக்காவாக ப்ராப்பராக வந்து எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிடணும். ஒரு ஒரு தடவையும் ஹவுஸ் கீப்பிங் வந்து ரொம்ப முக்கியம். இப்போ சைட்டு பார்க்குறதுக்கே பாருங்கள், ஒரு லுக்கு பாருங்கள், சூப்பராக இருக்குது. நல்லா நீட்டாக தெளிவாக இருக்குது வேலையுமே. முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி வந்து நம்மளுக்கு ஏழடி மட்டம் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிடும். அதுக்கான வேலைகளை வந்து எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. கலவை போட்டு ரெடியாக இருக்குது. நாலரை லெவலுக்கு வந்து எப்போவுமே வந்து ஒன் is to four அப்படிங்கிற மாதிரி யூஸ் பண்ணோம். ஓவராலாக ஒர்க்கு எப்படி இருக்குன்னு நீங்களும் ஒரு அப்டேட் பண்ணுங்கள். ரொம்ப நல்லா தெளிவாக எடுத்துகிட்டு வந்துட்டுருக்குறோம். சூப்பராக இருக்குது.
எந்த ஒரு வேலையிலையும் எந்த காம்ப்ரமைஸும் கிடையாது. இது இப்படி தான் செய்யணும்னா அந்த மாதிரி தான் எடுத்துகிட்டு போகிறோம். அது மாதிரி வீட்டுக்காரருடைய விருப்பத்துக்கும் எல்லாத்தையும் வந்து எடுத்துகிட்டு வரோம். ஒரு சில விஷயங்கள் செய்ய முடியாததை முடியாதுன்னு சொல்ல போகிறோம். மற்றபடி அவங்களுக்கு என்ன வந்து இந்த ஃபெசிலிட்டி வேணும் அப்படின்னு விரும்புகிறாங்களோ அதை நம்ம வந்து செஞ்சு கொடுக்குறோம். கரெக்ஷன்ஸ் சொன்னாலும் நம்ம வந்து அதை செஞ்சு கொடுக்குறோம். அதுதான் இங்கே நடந்துகிட்ருக்கு. இந்த வீடியோடைய நோக்கம் வந்து இன்றைக்கி வந்து நம்ம லிண்டல் மட்டும் பண்ணியிருக்கோம். இதில் என்னென்ன விஷயங்கள் பண்ணுறோம், சைட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத காட்டுறது தான். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும்னு நினைக்கிறேன். லிண்டல் மட்டம் முடிய போது இந்த மாதிரி ஒரு ரூமாக க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி வந்து பக்காவாக நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு இப்போ நேற்று போட்ட செவர் எல்லாத்துக்கும் தண்ணி பிடிக்கும்போது கம்ப்ளீட்டாக அப்படியே ரூஃபையும் சேர்த்து நினச்சிக்க வேண்டியது தான். டெய்லி அப்படி தான் பண்ணிகிட்ருக்கு. இப்போ இந்த பக்கமெல்லாம் வேலை முடிஞ்சிச்சு கம்ப்ளீட்டாக. இந்த நாலு வேலை முடிஞ்சிச்சு. ஒரு ரெண்டு ரெண்டு ஸ்டேஜில் சில்லை போட்டு பிரித்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. அதெல்லாம் எல்லாமே ரெண்டு ஸ்டேஜ் சில் போட்டு கம்ப்ளீட்டாக முடிச்சாச்சு. இப்போ இந்த இடம் வந்து வாஷிங் மிஷினுக்கான ஒதுக்கின இடம். இடம் பாருங்கள், நல்லா கரெக்டாக ஒரு வாஷிங் மிஷின் வைக்கிற அளவுக்கு இடம் இருக்குது. நீட்டாக முடிஞ்சுது. ஹாலோட இந்த சவரும் முடிஞ்சிச்சு. சந்தை பூசிகிட்டு இருக்கிறாங்க. இந்த விண்டோ சைடு முடிஞ்சிச்சு. இது மட்டும் ஏற்றிட்டு இருக்காங்க. இது முடிஞ்சுன்னா வேலைகள் முடிஞ்சிச்சு. இப்போ டைனிங் பாருங்கள். டைனிங்கோடைய door double door six feet மொத்தம். சிக்ஸ் பை சிக்ஸில் விண்டோ, இங்கே ஃபோர் பை ஃபோரில் விண்டோ. டைனிங் பாருங்கள், நல்லா சூப்பராக நல்லா அமைப்பாக வந்துருச்சு. இந்த பால்கனியை எடுத்து விட்டாச்சு. எடுத்து விட்டு ஜாயின் பண்ணியாச்சு. ரொம்ப தெளிவாக வந்திருக்கு, சூப்பராக இருக்குது. வேலைகளை முடிச்சுட்டு இதே மாதிரி இருக்கிறதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு இப்போ அந்த ரூம் இப்படி க்ளீன் பண்ணுறாங்க. பக்காவாக கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணிட்டு தேவைப்படாத ஜாமான்லாம் இங்கே மேலே அடுத்த வேலைக்கு தேவைப்படுறதை ஒதுக்கி வச்சுட்டு தேவையில்லாதெல்லாம் ஒதுக்கி எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிடலாம். மொத்தமாக ஃபுல்லாக க்யூரிங் பண்ண சொல்லிட்டேன். படிக்க சாக்கு இருக்குது, சாக்கு போட்டுவிட்டு க்யூரிங் பண்ண சொல்லியிருக்கேன். இந்த ஸ்டேஜ் சைடு பிரிச்ச அப்புறம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இன்றைக்கி வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப அருமையாக வந்திருக்கு வேலையும். மேஸ்திரி நல்லா சப்போர்ட் பண்ணுறாரு. இவர் தான் நம்ம மேஸ்திரி ராஜீவ்காந்தி. நம்ம ஊர் ஜெயங்கொண்டம். நம்ம டீம் எல்லாமே நம்ம ஊர் டீம் தான். எல்லாமே சூப்பராக செஞ்சிட்ருக்குறோம். இதே மாதிரி உங்களுக்கும் வேலை செய்யணும் அப்படின்னா சென்னையிலேருந்து கூப்பிடுங்க. சூப்பரான வீடு நம்ம பண்ணி தரலாம். ட்ராயிங்கு, ஸ்ட்ரக்சரல் ட்ராயிங்கு எல்லாம் வேணும்னாலும் நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த நல்ல ஒரு வீடியோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.